ராசாவ ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு பொன்மான ஒன்ன தேடுது. இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்க காதுக்கு எவ்வளவு இதமா இருக்குது. பாடுற நம்மளுக்கும் மன நிம்மதியா இருக்குது. இப்படிதான் வருதே பாட்டு. பாட்டா அது? காதெல்லாம் கொர்ரு கொர்ரு கொர்ருன்னு கேக்குது. ஏதோ ரேப் பண்றானுங்க ஆப் பண்றானுங்க, ஒன்னும் புரியல.
கோ, என்னக்கா பாத்திரம் போட்டு தீத்தின்னு இருக்க?
ஏண்டி chinnaponnu, வாடி வா. எங்க காலையில இருந்து ஒரே வேலை, அதான் இப்ப ஏன்ட்ட வாரி போட்டு கழுவின்னு இருக்கேன்.
ஏக்கோ, மேல் தெருவுல இருக்கிறவங்களெல்லாம் 100 நாள் வேலைன்னு சொல்லிட்டு அதை அப்படி அப்படியே கெடாச்சு ஓடுறாள்வ.
ஏண்டி எனக்கு ஒண்ணு தெரிஞ்சா மட்டும் உங்க வீடெல்லாம் தேடி வந்து முன்னாடியே சொல்றேன்ல நானு. ஏரி வேலைன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களாடி? யாராச்சும் ஒரு வார்த்தை சொன்னீங்களா?
ஏக்கா ஏக்கோ இருங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஏன் மேல் தெருவுல இருக்கிறவங்க தான் ஓடுறாங்க வேலைன்னு சொல்லிட்டு. இன்னும் நம்ம தெருவுல யாருக்கும் தெரியாது. இவன் எனக்கு வசதி வந்து சொன்னா அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு சிம்ரன் சொல்லிட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி chinnaponnu சரி, அப்படியா? என் வீட்ல எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதுடி, இன்னும் ஒரு வேலை கூட செய்யல, வேலைன்னு வேற சொல்ற.
ஏக்கா, உன் வீட்டுல மட்டுமே வேலை கிடக்குது, என் வீட்லயும் தான் வேலை கிடக்குது. துணியை வேற ஊற வச்சுட்டு நானு என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயே, ஏன் துணியை ஊற வச்சுட்டியா? காலையில ஊற வச்சு சாயந்தரம் துவைச்சா துணியெல்லாம் ஒரே நாத்தம் அடிக்குமே.
என்னக்கா பண்றது, எல்லாத்தையும் அப்படி அப்படியே கடாச்சிட்டு தான் ஓடணும். போய் வந்தா எதனா வேலை இருக்குதா பார்க்கணும். நீ எனக்கா இவ்வளோ ஏந்த வாரி போட்டு கழுவின்னு இருக்க, சோறாக்குனே இல்லையா?
இல்லடி chinnaponnu, நைட்டு நிறைய சோறு மீந்துருச்சு, யாரும் சரியா சாப்பிடவே இல்ல, அதுதான் தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். எங்கன்னா காலையில பழத்தை சாப்பிட்டு அப்புறமா சோறாக்கலாம்னு நினைச்சேன், அதுக்கு முன்னாடி வேலை வந்துச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி சரிக்கா, வேலைக்கு போயிட்டு வந்து இருக்கிற வேலையை பார்த்துக்கலாம். நீ இருக்கிற ஏனத்தை கழுவி போட்டு ஓடியா.
சரி chinnaponnu, இருக்குது நாலு தான் கிடக்குது, மீதி எல்லாம் விளக்கிட்டேன். இதை முடிச்சுட்டு இதை பின்னாடி ஓடிறேன்.
சரிக்கா, நான் போறேன்.
ஐயோ, இந்த யானை வேற நிறைய கிடக்குது, என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. இதெல்லாம் செஞ்சுட்டு நான் எப்பதான் போறது? இருக்கிற பழைய சாப்பாட்டை டப்பால போட்டு அம்மிக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுதான் எடுத்து போகணும், வேற வழி இல்ல.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம சேனலில் வந்துட்டு எல்லாமே பழைய வீடியோ தான் போட்டுன்னு இருக்கோம். புதிய வீடியோ வந்துட்டு நாளைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு நாங்கள் போடுறோம். அது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு. மறக்காமல் நம்ம chinnaponnu tween சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.